புளி ஊற்றாம தேங்காய் பால் சேர்த்து வித்தியாசமாகவும் டேஸ்ட்டாகவும் ஒரு மீன் கறி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு 1 ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் உப்புத்தூள், அரை எலுமிச்சம்பழ சாறு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்க. இது கூட 2 டீஸ்பூன் தண்ணி கலந்துக்கோங்க. நான் அரை கிலோ வஞ்சர மீன் எடுத்து சுத்தம் பண்ணி வச்சிருக்கேன். நீங்கள் எந்த மீன் வேணாலும் எடுத்துக்கோங்க. எடுத்துருக்க மீனை இந்த மசாலாவில் போட்டு பரட்டி எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சிருங்க. ஒரு பேனில் தேவையான எண்ணெயை ஊற்றி ஊற வச்சிருக்க மீனை போட்டு அரை பொரியலாக பொரிச்சு எடுங்க. ஒரு பக்கம் செவந்ததை மறுபக்கம் திருப்பி போடுங்க. மீனை ரொம்ப பொரிக்காம அரை வேக்காட்டில் எடுத்துருங்க. இப்போ அதே மீன் பொரிச்ச எண்ணெயில் 2 பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய் போட்டு தாளிச்சு விடுங்க. இது கூட 15 பல் பூண்டு, 4 நறுக்கின பச்சை மிளகாய், 1 டீஸ்பூன் இஞ்சி தூள் சேர்த்து வதக்கிக்கோங்க. கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கினதும் 2 பொடியா அரிஞ்ச வெங்காயமும் அரை ஸ்பூன் உப்பும் சேர்த்து வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் 1.5 கப் தேங்காய் பால் தண்ணி பால் சேர்த்துக்கோங்க. மசாலாக்கு 2 ஸ்பூன் மல்லித்தூளும் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்தா போதும். கிரேவி கொதிச்சதும் பாதி பொரிச்ச மீனை இதோட சேர்த்து கொதிக்க விடுங்க. 2 தக்காளியை ஸ்லைஸ் பண்ணி இது மேலே அடுக்கி விடுங்க. இப்போ எக்ஸ்ட்ரா காரத்துக்காக அரை ஸ்பூன் மிளகுத்தூளை மேலே தூவி விடுங்க. கிரேவி கொதிச்சதும் அரை கப் கெட்டியான தேங்காய் பால் தலைப்பால் சேர்த்து 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. கடைசியாக பாதி எலுமிச்சம்பழத்தோட சாறு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கிரேவி ஆறுனதும் கெட்டியாயிரும். 1 மணி நேரம் வச்சு சர்வ் பண்ணீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.